natrinai padal. பாலை புலம்பும் பாலை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை இடைச்சுரத்து ஆற்றானாய தலைவன் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. உழை அணந்து உண்ட இறை வாங்கு உயர்சினைப் புல் அரை இரத்தி பொதி புற பசுங்காய் கல்சேர் சிறு நெறி மல்கத்தாம் பெருங் காடு இறந்தும் எய்த வந்தனவால் அருஞ் செயல் பொருட்பிணி முன்னே யானே சேரும் மடந்தை என்றிழிந்தான் தன் நெய்தல் உண்கண் பைதல் கூறு பின் இருங் கூந்தலின் மறையினள் பரிது அழிந்து உதியன் மண்டிய ஒலி தலை நாட்பின் இம்மென் பெருங் களத்து ஏவர் ஊதும் ஆம்பல் அம் குழலின் ஏங்கி கலங்கு அஞ்ஞர் உருவோள் புலம்பு கொள் நோக்கே. மடந்தாய் எம்முள்ளம் அருமையாக ஈட்டப்படும் பொருளவாவினாலே பிணிக்கப்பட்டதை எண்ணியாஞ் செல்லுகின்றோம் என்றவுடன் அவள் தான் தன்னுடைய நெய்தல் மலர் போலும் மையுண்ட கண்கள் வருத்தம் மிகப் பின்னுகின்ற கரிய கூந்தலை விரித்து அதனுள்ளே மறைந்து நின்று பெரிதும் கலக்கமடைந்து உதியஞ்சேரல் சினந்து சென்ற ஒலிக்கின்ற இடத்தையுடைய போர்க்களத்தின் கண்ணே களம்பாடுநருடன் வாச்சியம் வாசிப்போர் விரைவாக ஊதுகின்ற ஆம்பல் என்னும் பண்ணையுடைய இனிய புல்லாங்குழல் இசையெடுத்தாற் போல வாய்விட்டழுது கலங்கிய வருத்தமுறுகின்றவளினுடைய துன்பங்கொண்ட பார்வைகள் தாம் மானினம் நிமிர்ந்து தழையுண்ணுதலினாலே சிறிது வளைந்த உயர்ந்த கிளைகளையும் புல்லிய அடியையுமுடைய இலந்தை மரங்களின் மேலே களியையுடைய பசிய காய் பரல் பொருந்திய சிறிய நெறியின் கண் உதிர்ந்து நிறையப் பரவா நிற்கும் பெரிய சுரத்தைக் கடந்தும் இங்கு எம்முன்னே அடைய வந்தன. இஃதென்ன வியப்பு! natrinai padal தலைவனின் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையைப் படம் பிடித்துக் காட்டுகிறது. பொருள் தேடிப் பிரிய நேர்ந்த தலைவனிடம் அவள் பிரிவுத் துயரால் கண்ணீர் மல்குகிறாள். உதியன் போரில் ஆம்பல் குழல் ஒலிப்பது போல் அவளது அழுகுரல் ஒலிக்கிறது. வறண்ட நிலத்தில் இலந்தை மரத்தின் காய்கள் உதிர்வது போல அவளது துயரம் பெருகி வழிகிறது. பொருள் தேடுவதற்காக தலைவன் காடு கடந்து செல்வது அவளுக்குப் பெரும் வேதனையை தருகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.